எம்பி மேர் கதை கேளாது ரெண்டால் பேந்தேன் டிசிசி மீட்டிங் போவான். நான் உள்ளூராட்சி சபை எடுத்தால் இந்த ரோடு காபெட்டா போடுவேன். ஏழு மண்டா என்பிபிட்ட நீங்கள் கொடுக்குறோன்னா கொடுக்கலாம். இந்த ரோடு காபெட்டா வந்தால் நான் அரசியலை விட்டே போகிறேன். ஏன் டிசிசி மீட்டிங் நடத்துவான்? அப்போ நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இது ஜனாதிபதி சந்திப்புன்னு சொல்லி போட்டு பேசாமல் அதை செய்யணும்.
இந்த மல்லாகத்தில் மின்சார பிரச்சனை சம்பந்தமாக வந்து ஏற்கனவே முதல் தடவை நீங்கள் வந்து பார்த்த நீங்கள் தற்போது வந்து இன்றைய தினம் வந்து ஜேவிபியினுடைய பவானந்த ராஜா சாரும் மற்றது ரஜீவன் சாரும் வந்த இன்றைக்கு இதே இப்போ நீங்கள் வந்த இடத்தை பார்த்த இடத்தை வந்து மேலதிகமாக பார்க்கறதுக்கான காரணம் என்ன?
ம் ஓ ம் ரஜீவன். ஆ ஓ ஓ ஓ என்னண்டா அப்போ உண்மையான பிரச்சனை என்னண்டா, இது இதில் ஒரு இருபத்தி ஒரு குடும்பம் இருபத்தி ரெண்டு குடும்பம் இதில் சம்மந்தப்பட்டிருக்கு. அதில் பதினேழு குடும்பம் இதை எதிர்க்குது, மூன்று குடும்பம் நடுநிலையாக நிற்குது, ரெண்டு குடும்பம் சார்பாக இருக்குது. அதுதான் அந்த ஃபோமும் காட்டியிருப்பார் அந்த அங்கிள் உங்களுக்கு அந்த ஃபோமையும் எடுத்து போடுங்க. இப்போ பதினேழு குடும்பம் இப்போ நேரே பாருங்க, இந்த தலைக்கு மேலால இந்த ஹை வோல்டேஜ் லைன் போகுது. அப்போ அப்போ நான் இந்த பிரச்சனையை கதைக்கிறதுக்கு முன்னம், எனக்கு இந்த பிரச்சனை தெரியறதுக்கு முன்னம் இதில் இருக்கிற முழு பேருமே என்பிபிக்கு ஓட் போட்டார்கள் தான் அவையே சொல்லியிருக்கணும், அது அவையே சொல்லியிருக்கணும் எனக்கு ஓட் போடலையாண்டு. ஆனால் எனக்கு அது நான் அப்படி பார்க்கவும் இல்லை. எனக்கு ஓட் எனக்கு இருபத்தேழாயிரம் பேர் ஓட் போட்டாலும் அப்பன் அதுண்ட முழு இது வந்து ஆறு லட்சம் ஜனத்துக்கும் போகும். அந்த இருபத்தேழாயிரம் ஆட்களுக்கு மட்டும் நான் ஹெல்ப் பண்ண போகிற இல்லை தானே. அப்போ வந்தவுடனே அவர் சொன்னவே இல்லை, நான் என்பி என்பிபி தான் போட்டானு, அது பிரச்சனை இல்லை. விஷயம் உங்களோட விஷயம் நீ நீதி நேர்மையாக இருந்தால் நான் செய்கிறேன்னு சொல்லி சொன்னேன். அதை டிசிசி மீட்டிங்கில் கழிச்சு டிசிசி மீட்டிங்கில் நாங்கள் தெளிவாக அதுக்கு டிசைட் பண்ணியிருக்கிறோம். இந்த போஸ்ட்டை கலெக்டர் இது பொதுமக்கள் ஏரியாக்கள் இருக்கிற இதில் வந்து thirty three thousand high voltage போடல. இப்போ பாருங்க, அந்த ஹை வோல்டேஜ் லைன் முழுக்க எல்லா மரங்களையும் தொட்டு கொண்டு தான் போகுது. அப்போ அப்போ இவ்வளவு மரங்களும் வெட்டணும், இவ்வளவு தென்னை மரங்களும் வெட்டணும். அப்போ அதுக்கு நான் அவைக்கு சொ அதுக்கு டிசைட் பண்ணியிருந்தேன் நாங்கள் அன்றைக்கு அந்த விஷயத்தை ஃபைனலைஸ் பண்ணி இந்த தூண் கலட்டம் வரைக்கும் கரண்ட் கொடுக்கக்கூடாது தெளிவாக சொல்லியிருந்தவர் டிசிசி மீட்டிங் சேர்மன் மதிப்புக்குரிய அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள். இன்றைக்கு எனக்கு கோல் வந்த என்னென்றால், விடிய இவையும் அடிச்சிருந்தவை, நேற்றும் அடிச்சிருந்தவை, இன்றைக்கு டிஎஸ்எம் மற்றது பிரதேச செயலாளரும் வந்து இங்கே வந்து சம்மந்தமாக பார்க்கணும். நான் சொன்னேன், யார் வந்து இதை பார்த்தாலும் சனத்துக்கு பொதுமக்களுக்கு வந்து நல்ல விஷயம் ஒன்று நடந்தால் எனக்கு அது சந்தோஷம், அதால ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் தாராளமாக அவ வந்து தங்க தாங்கள் தான் இந்த விஷயத்தை முடிச்ச மாதிரியே இருக்கட்டும், நீங்கள் எடுத்து போடுங்கன்னு சொல்லி சொன்னேன் நான். அதுக்கு பிறகு நான் ஜோதிச்சு நான் என்றால் நானும் ஒருக்கா போய் மக்கள்கிட்ட இப்போ கருத்து என்ன என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம்னு வந்தேன் நான். அவ சொல்லிக்கிட்டோமா மூன்றாம் தேதி அல்லாது பத்தாம் தேதி தாங்கள் இது சம்பந்தமாக ஒரு மீட்டிங் போட்டு தாங்கள் இதை ஃபினிஷ் பண்ணி வைக்கிறோம்னு சொல்லி தாங்கள் அதாவது வந்து இந்த கடைசி உங்களுக்கு தெரியும் இல்லை இது ஓடேக்கு இல்லை என்ன என்னன்னு சொல்கிறாடா அது அதையும் மறந்து போகணும். இல்லையா இல்லை இல்லை என்ன சாமான் இந்த வீட்டில் பிழையான விஷயம் செய்து கொண்டு அந்த வீட்டில் பிழையான விஷயத்துக்கு சனம் கதை கேட்கல, அப்போ நீங்கள் அவைக்கு பதில் சொல்லுங்க அந்த வீட்டுக்காரரை கேட்கறது சரியான பிழை. இவன் நான் நினைக்கிறேன் என்பிபியும் அந்த இதில் ரெண்டு விஷயம் ஒன்று, உள்ளூராட்சி சபை தேர்தலில் அதுதான் அப்ப சரியான ஒரு கேவலமான அரசியல். எனக்கு இந்த அரசியல் செய்யறதுக்கு பிடிக்காதக்குரிய காரணம் என்னடா, ஒருத்தன் கஷ்டப்பட்டு ஃபர்ஸ்ட் ரன் ஓடுறானண்டா அவன் ஓடின கம்பை வேண்டு ஓடி முடிச்சா பிறகு தலையில எடுத்து வச்சுக்கொண்டு படம் எடுக்கக்கூடாது, நான் தானே ஓடினான்னு சொல்லி. இல்லை அப்படித்தான் ஓ- ஓடுறோம்னா எனக்கு ஒரு ஒரு கேர்டசியா எனக்கு கால் பண்ணி சொல்லியிருக்கோன்னு நாங்கள் இந்த விஷயத்தை பார்க்குறோம். அதான் கேர்டசி. கேர்டசியும் இல்லாமல் பவானந்தராய சாரும் இவரும் வந்து நான் இது எல்லாத்தையும் மேலையும் பார்த்து வீடியோ ஒன்று இப்போ நான் இந்த யூடியூப்லையும் போடுறேன், நீங்களும் இதையும் போடுங்க. ரெண்டாவது பொதுமக்களுக்கு போய் சேரணும். இது விஷயம் என்னென்றால் இப்போ புது புது விஷயம் எவ்வளவோ கதைக்கிறதுக்கு இருக்கு ராசா. இப்போ நான் இதை கதைச்சு டிசிசி மீட்டிங்கில் டிசைட் பண்ணி போட்டோம். இது சம்மந்தமாக இந்த தூண் கலெக்டர்ன்ற டிசைட் பண்ணி போட்டோம். இனி வந்திருந்து கொண்டு இதுக்கு மீட்டிங் வாங்கன்னு சொல்கிறத விட இன்னும் எவ்வளோ விஷயம் சனம் கதைக்குது. என்ன இந்த ஃபோனில் வாட்ஸ்அப்பில் எவ்வளோ விஷயம் கிடக்குது. ஏதாவது ரெண்டு விஷயத்தை தாங்கள் எடுத்து செய்யலாம். அதை விட்டுட்டு ஏற்கனவே ஓடின ரிலே எடுத்து தலையில் கம்பை தூக்கி வச்சிருக்க வேண்டிய தேவை இல்லை. நான் நினைக்கிறேன் அது பொலிட்டிக்ஸ் ஒரு மோட்டிவோட தான் மாதிரி நம்ம நினைக்கிறேன். எனக்கு சந்தோஷம். எனக்கு அவை தான் வந்து படம் எடுத்து வீடியோ எடுத்து போட்டு நின்று கலட்டுற மாதிரி தூணை தூக்குற மாதிரி பவானந்தராயர் தூணை தூக்குற மாதிரி ஒரு வீடியோ போட்டாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. ஏனண்டா ஏனண்டா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தூண் கலட்டுப்பட்டு அவ்வளவுதான். அது சனத்துக்கு தெரியும் யார் போய் கலட்டுப்பட்டேன். அதுக்கு நான் வீடியோ போட்டு தான் கலட்டணும் பண்ண தேவையில்லை. சரி சொல்லுங்க, வேற என்ன வைக்கணும்?
இந்த மின்சார பிரச்சனை வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்துக்கு மேற்பட்ட நாளாகுது.
ஓ ஓ
இந்த டிசிசியில் கதைச்சு ஒரு ஆக்ஷனும் எடுக்காமல் இன்றைக்கு வந்து ஜேவிபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்தது தொடர்பாக வந்து இந்த மக்கள் வந்து சொல்லி நம்ம என்ன சொன்னால், ஜனாதிபதி வந்து முப்பத்தோராம் தேதி வரப்போகிறாராம் டிசிசி மீட்டிங்க்கு.
ஓ ஓ ஓ வரப்போறாரு. ஓ
அதில் வந்து இது சார்ந்து நீங்கள் எதன் கதைச்சிருவீங்களோன்ட்டு பயத்தில் வந்துச்சுன்னு மட்டும்.
ஓ கதைப்பன் தானேடா நான் நான் கதைப்பன் தானே. நான் கதைக்காம வேறு யார் கதைக்கிறது? எனக்கு அப்ப ஜனாதிபதி இல்லை, எனக்கு அப்ப ஜனாதிபதி இல்லை யார் என்றாலுமடா சரியான விஷயம் என்றால் எனக்கு அது சந்தோஷம். அது யார் குத்தி முடிஞ்சு எத்தனை வழக்கு போட்டு என்ன ஜெயிலில் போட்டு கடைசியாக ஜெயிலுகளை வச்சு நீங்கள் இந்த கழுத்தை தொங்க போட்டாலும் நான் கதைக்கிறது தீர்வு. இந்த ஆறு மாதம் பார்த்தேன்னு தானே நான் ஒரு நாளுமே பயப்பட்டதில்லை. ஜனாதிபதி வாரார், ஜன உங்களுக்கே தெரியும் டிசிசி மீட்டிங் வழமை நாலு அஞ்சு மணி நேரம் எழுப்படுறது. போன முறை யார் ஒரு ஆள் உங்களை உள்ளுக்க கூட்டி வந்து வந்தான். இந்த முறை அவர் ரெண்டு மணி நேரத்துக்குள்ள டிஃபைன் பண்ணியிருக்கணும். அதில் எம்பி மேருக்குரிய ப்ரெசன்டேஷனுக்குரிய டைமையும் எடுத்திருக்கணும். எம்பி மேர் கதை கேளாது ரெண்டாள் பேந்தேன் டிசிசி மீட்டிங் போவான், என்ன பிரியோசனம் மட்டும் சொல்லு. மக்கள் சார்பாக கதைக்கிற ஒரு எம்பி அங்கே போய் ஒன்றுமே கதை கேளாது. டாபிக் மூன்று நாள் தான் தரலாம், அந்த மூன்று நாள் வசனம் மட்டும் போட்டு ஒரு ஸ்லைட் மட்டும் தான் போடலாமண்டா. அப்போ ஏன் போவான் எம்பி? ஏன் டிசிசி மீட்டிங் நடத்துவான்? அப்போ நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இது ஜனாதிபதி சந்திப்புன்னு சொல்லி போட்டு பேசாமல் அதை செய்யணும். அதை விட்டு டிசிசி மீட்டிங் கூப்பிட்டுட்டு அங்கே நான் திருப்பி இப்போ உங்களுக்கே தெரியும் முள்ளி வாய்க்காலில் எத்தனையோ பேர் எங்கண்டாக செத்தவ. இவர் என்ன சொல்லியிருக்கார் ஜனாதிபதி, அங்கே படுகொலை நடக்கலை, இனப்படுகொலை நடக்கலைன்னு அதை நான் கேட்பேன். அப்போ நான் கேட்டேன் அது சம்மந்தமாக ஒரு ப்ரெசன்டேஷன் செய்யவான்னு கேட்க அதுக்கு டைம் ஒதுக்கலைன்னு சொல்லி சொல்லிடணும். அப்ப மக்கள் சார்பாக கதைக்கவே கூடாது. அவருக்கு உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு ஓட் எடுக்கிறதுக்காகத்தான் நீங்கள் இந்த டிசிசி மீட்டிங் வைக்கிறீங்கண்டா பிறகு எங்களை இன்வைட் பண்ண தேவையில்லை. நாங்கள் அதில் கதைப்போம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. வேலையில்லா பட்டதாரிகள் விஷயம், நூற்றி எழுபது சுகாதார தொழிலாளர் விஷயம், இந்த கரண்ட் இஷ்யூ மட்டும் இந்த கல் பிடிக்கிற வேலை, சும்மா போகிற கல் லொரியல் எல்லாத்தையும் மறைச்சு அவங்களுக்கு வழக்கு போட்டு அதால அந்த கல்லு கல்லு லோரிக்காரன் எவ்வளவு மனசால பாதிக்கப்படுவான். எத்தனை வீடியோஸ் வந்தது கல்லு கல்லன் கல்லு கல்லன். அந்த அந்த மனுஷன் பாதிக்கப்பட்டு போட்டு விட்டு பிஸ்னஸை விட்டு போனா எவ்வளவோ கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் பாதிக்கப்படும். அப்போ ஒருத்தன் பிள்ளையண்டா பிள்ளையன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு போலீஸோட காய்ச்சி போட்டு ரோட்ல மறைச்சி வச்சு காரை அஜித் பிரேக் அடிக்கிற மாதிரி பிரேக் அடிச்சு நடுவில் போய் நின்று பாருங்க, அது பாராளுமன்ற உறுப்பினர் வேலை இல்லை. எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினரா நான் செய்திருந்தா ஏற்றுக்கொள்ளலாம், ஏனென்றா நான் ஒரு வில்லங்கத்தனமா போய் செய்கிறேன்னு சொல்லி. இவன் ஆளுங்கட்சியை பெண் ஆளுங்கட்சியில் இருக்கிறார்கள், அவை நேரடியாக கட்டுப்பாட்டுக்கெல்லாம் அரசாங்க உத்தியோகத்தர் முழு பேரும் இருக்கணும். அப்போ அவன் நேரு பேரும் அரசாங்க உத்தியோகத்தரை கோல் பண்ணி சொல்லலாம், அப்படி கல்லளினம் பாருங்கன்னு சொல்லி போலீஸுக்கு கோல் பண்ணி சொல்லலாம். அப்போ இப்போ நான் சொன்னா போலீஸ் கேட்காது. ஏன் இல்லை இல்லை நாங்கள் எங்களுக்கு கவர்மெண்ட் எம்பி சொன்னா தான் நாங்கள் கேட்பாங்கன்னு போலீஸ்காரர் சொல்லலாம். உள்ளூராட்சி சபையை தான் டார்கெட் பண்ணினோம், அது மக்களுக்கே தெரியும். எனக்கு வந்து உள்ளூராட்சி சபையில் வெல்லணுமென்ற எந்த ஆசையும் இல்லை. ஆனால் இந்த இந்த ரோடு பிரச்சனை நான் ஒன்று விஷயம் சொல்றேன், நான் உள்ளூராட்சி சபை எடுத்தால் இந்த ரோடு காபெட்டா போடுவேன். ஏழு மண்டா என்பிபிட்ட நீங்கள் கொடுக்குறோன்னா கொடுக்கலாம், யாருமே கொடுக்கலாம், அல்லது எங்களோட தமிழ் தேசிய கதைக்கிற தமிழ் தேசிய கட்சிகள்கிட்ட கொடுக்கலாம். இந்த ரோடு காப்பெட்டா வந்தால் நான் அரசியலை விட்டே போறேன். இல்லை நான் எனக்கு நீங்கள் ஓட் போட்டு இந்த ரோட்டு காப்பெட்டா ஆகலைண்டா நான் ஒவ்வொரு உள்ளூராட்சி சபையிலையும் இருக்கிற சகல ரோட்டுகளையும் எடுத்து மேப் போட சொல்லுவேன். அந்த நான் என்னோட வச்சிருக்கிறார்களுக்கு தெளிவா என்னுடைய கட்சியில சேர்றதுக்கு என்ன கொள்ளைன்னு சொல்லி அபிடவிட்டு மடிச்சு போட்டிருக்கேன். சத்திய கடாசி ஒரு பொம்பளை பிரச்சனை, ஒரு கல ஒரு காசு பிரச்சனை எனக்கு கம்ப்ளைண்ட் வந்தா நீங்களும் விலத்துப்படுவீர்கள், கட்சியிலேருந்து விலத்துப்படுவீர்கள், நீங்கள் எடுத்த பொசிஷன்ல இருந்து விலத்துன்னு சொல்லிக்கணும். எந்த கட்சி வரைக்கும் அப்படி போட்டிருக்கு? ஒரு கட்சி மண்டை வரைக்கும் அப்படி போடல. அப்போ உள்ளூராட்சி சபைக்கு யாருக்கு கொடுக்குறன்றது மக்கள் தான் தீர்மானிக்கணும். என்னடா தந்தா இப்படி இருக்குமென்று நல்லா இருக்குமென்னாச்சா அதை தாராளமாக என்னடா தரலாம். இல்லை வேற அனுர அரசாங்கத்திட்ட கொடுத்து அரசாங்கம் உங்களை அவர் சொல்லினா இப்போ ஏக்கிய ராட்சி என்று ஏக்கிய ராட்சியத்து தான் கொடுக்க போறீங்கன்னா கொடுங்கோ. ஆனால் பிறகும் அர்ச்சுனா தான் கோல் அடிச்சு சொல்லுவீங்க, நீங்க இப்படி நடந்துட்டு அன்னையொருக்கா வாங்குவோம். அது நூறு வீதம் ஷுவர்.